அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய பௌர்ணமியானது வரப்போகின்றது. அன்றைய தினத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 மணி முதல் ஜூலை 22 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 மணி வரையுமே இருக்கின்றது. அதாவது ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே ஆடி மாத பௌர்ணமியானது இருக்கின்றது. துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களின் வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சமநிலையை பராமரிப்பது அவசியம். உத்தியோகஸ்தர்கள் தங்களின் திறமைகளை மேம்படுத்திக் கொள்வது அவசியம். மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் பல நல்ல வாய்ப்புகள் அமையும். வளர்ச்சிக்கான பல நல்ல செய்திகள் தேடி வரும். செய்கின்ற தொழிலில் லாபம் வரும், வெற்றிகள் தேடி வரும். சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். 10ஆம் இடத்தில் சூரியன் பதவி யோகத்தை கொடுக்க போகிறார். சூரியன் சுக்கிரன் 10ஆம் வீட்டில் கூட்டணி சேர்ந்திருப்பது ராஜயோகம். இந்த மாதம் நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் பொறுமையாகவும் நிதானமாகவும் பேச வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். சமூகத்தில் உங்களது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இல்லத்தரசிகளுக்கு நன்மைகள் நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு கல்யாண யோகமும் கைக்கூடி வரப்போகிறது. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் நிறைய சிறப்படையும். ஷேர் மார்க்கெட் தொழில் சிறப்படையும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். முன்னேற்றம் ஏற்படும். பெண்கள் தங்க நகைகளை வாங்குவீர்கள். புதிதாக வீடு கட்டும் யோகமும் உண்டாகும். 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தில் 3 கிரகங்கள் கூட்டணி அமைத்துள்ளதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. வேலைக்காக குடும்பத்தை விட்டு கொடுக்காமலோ அல்லது குடும்பத்திற்காக வேலையை விட்டு கொடுக்காமலோ சமநிலைப்படுத்தி செய்வதன் மூலமே ஒரு நல்ல உயர்வை பெற முடியும். நல்ல செய்தி வீடு தேடி வரும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பல தேவையான வாய்ப்புகள் நல்ல வழியில் தேடி வரும். வேலை மற்றும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் உயர்வதற்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் குறைய ஆரம்பிக்கும். உறவினர்களிடையே மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சற்று கவனமாக பழகுவது நல்லது. வேலை மற்றும் தொழிலை சிறப்பாக செய்து அதில் பாராட்டும் பெறுவீர்கள். பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். எதிர்பாராத பல நன்மைகளும் நடக்கும்.
காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புதிய முயற்சிகளும் அனுகூலமாக முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகமும் கைகூடி வரும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடு, பொருள் இழப்பு முதலியவையும் நீங்கும். ஆனால் உறவினர்கள் வகையில் மனக்கசப்பு வரலாம். அவர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். பிரிந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவிக்கிடையே பாசம் மேலோங்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களால் ஆதாயம் உண்டாகும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடியும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த அலைச்சல், பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கை வைப்பதற்கு உகந்த மாதம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு அரசின் சலுகை, வங்கி கடன் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அவர்களின் சாமர்த்தியத்தால் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெண்கள் கணவர் மற்றும் குடும்பத்தாரின் அன்பை பெறுவீர்கள். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உறவினர்களிடம் சுமூக நிலை ஏற்படும். புத்தாடை நகை வாங்கலாம். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். அடுத்ததாக பாதம் 3 4 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் லாப அதிபதி சூரியனால் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் ஏற்படும். குருவின் பார்வை விரய தன குடும்ப சுகஸ்தனங்களுக்கு உண்டாவதால் சுப செலவு அதிகரிக்கும். விற்க முடியாமல் இருந்த இடமும் விற்பனையாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவார்கள். நிம்மதியான உற்சாகமும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பணவரவில் ஏற்பட்ட தடை நீங்கும். தாய் வழி உறவுகளால் லாபம் அதிகரிக்கும். சத்ருஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் உடல் நிலையில் ஆரோக்கியம் ஏற்படும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். இழுபறி வழக்கு சாதகமாகும். இந்த காலத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலிலும் எச்சரிக்கை அவசியம். காவல்துறையில் பணிபுரிபவர்களுக்கு மேலிடத்தால் நெருக்கடி ஏற்படலாம். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 30, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 24, 27, ஆகஸ்ட் 6, 9 மற்றும் 15. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சாரிப்பதும் லாபாதிபதி சூரியன் ஜீவனஸ்தனத்தில் சஞ்சாரிப்பதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடி இனி இல்லாமல் போகும்.
ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்பை சந்தித்து வந்த உங்களுக்கு உடல்நிலையில் மாற்றம் ஏற்படும். நோய் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி முடிவிற்கு வரும். தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். விற்பனையாகாமல் தேங்கி இருந்த பொருட்கள் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடி முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலை உண்டாகும். உங்கள் ராசிநாதன் சாதகமாக இல்லை என்பதால் செயல்களில் நிதானம் தேவை. தனபுத்தி காரகனும் இரத்த காரகனும் மறைவு பெறுவதால் யோசிக்காமல் ஒரு சிலவற்றில் ஈடுபட்டு சங்கடங்களுக்கு ஆளாகும் நிலை உண்டாகலாம். குருவின் பார்வையால் வருமானம் பல வழிகளிலுமே வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். புதிய இடம், வீடு என ஒரு சிலருக்கு சேரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். உங்கள் முயற்சிக்கு ஏற்றவாறு முன்னேற்றம் காண்பீர்கள். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 30, 31. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 22 மற்றும் 24, ஆகஸ்ட் 4, 6, 13 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1, 2, 3 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராகு, சூரியன், குருவின் பார்வை என இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மைகளை வழங்கிட இருப்பதால் நீங்கள் நினைத்தது நடைபெறும். அரசு வழி முயற்சி எளிதாக நடைபெறும். சட்ட சிக்கல்கள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு முயற்சிகள் லாபத்தில் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். மேலை நாட்டு தொடர்பு லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். விற்பனை உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு அதன் வழியாக லாபம் காண்பீர்கள். செய்து வரக்கூடிய தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். புதிய பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கலாம். செலவுக்கு ஏற்ற வருமானம் வரும். விருப்பங்கள் நிறைவேறும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடம் விலகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். அதற்காக எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரம். ஞாயிற்றுக்கிழமை என்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு.
அன்றைய தினம் காலையில் சூரிய பகவானை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமானையும் வழிபடலாம். பௌர்ணமி நாட்களில் அன்னதானம் செய்வது சிறப்பு. இயலாதவர்களுக்கு உங்களால் முயன்ற உதவிகளையும் செய்யலாம். மேலும் இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை 20ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து பௌர்ணமி திதியானது தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி வரையுமே நீடிக்கின்றது. எனவே இந்த ஆடி மாத பௌர்ணமிக்கு சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே கிரிவலம் செல்லலாம். இந்த ஆடி மாத பௌர்ணமியில் கூழ்வார்க்கும் திருவிழா நடக்கும். இந்த விழாவிற்கு உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.